ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நான் ஜஸ்ட் நோ தான் பார்த்து செம்ம ஷாக் ஆகிட்டேன். என்னடா இது, இவங்களுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீரா சீரியல் பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருந்தேன். ஸோ பேர் மாறி திருமணம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? கார்த்திக் பிருந்தாவுக்கு நடக்காம கார்த்தி வந்து விஜய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு வேற வழி இல்லாமன்னு சொல்லி. பட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் நம்ம லக்ஷ்மி மேம் இருக்காங்க இல்லையா, வள்ளிமா, அவங்க வந்து ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பொன் மாலை பொழுதுன்னு சொல்லிட்டு வெறும் அழகா அந்த கேர்ள்ஸ் மட்டும் இருக்க மாதிரி மொட்டை மாடியில் இருக்க பிக்சரை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல இப்போ புதுசாக கல்யாணம் ஆன விஜய் அவங்க இருக்காங்க, நம்ம வைஷு அவங்க சிஸ்டர்ஸ் இருக்காங்க, வள்ளிமா இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே அந்த பிருந்தா கேரக்டர் பண்ணுறாங்களே அவங்களுமே வந்து கழுத்துல அந்த தாலி கயிறு, ஆனால் மஞ்சள் கிழங்கு வச்சு தாலி இருக்கும் இல்லையா, அதோ க அந்த தாலியோட அந்த பிக்சரை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்ததும் சீரியஸ்லி ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது, இன் ஃபியூச்சரில் மேபி ஏதாவது கதை ட்விஸ்ட் எல்லாம் மாறி ஒன் செகண்ட் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட ஆகலாம், அதுக்குள்ள இன்னொரு பிக்சர் இப்படி ஷாக் கொடுக்குறாங்களே டீம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க சூசைட் அட்டம் பண்ற மாதிரி ப்ரொமோ வந்துச்சு, நான் பார்த்தேன். பட் இன்னும் அந்த எபிசோட்ல நான் பார்க்கல. ஸோ அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கும் போது மேபி கார்த்தி போயிட்டு உணர்ச்சி வசப்பட்டு அந்த தாலி கயிறு எடுத்து கட்டிடுறாரா, இல்லை வேற ஏதாவது சூழ்நிலைக்காக அவங்களே கட்டிட்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்ல போறாங்களா, இல்லை நியூ என்ட்ரி யாரையாவது கொண்டு வந்து அவங்க இமீடியட்டா கல்யாணம் பண்ற மாதிரி ஏதாவது சீன் வருதா, இல்லை வேற ஏதாவது புது ட்விஸ்ட் இருக்கான்னு சொல்லிட்டு யூகிக்கவே முடியல. எனக்கு தெரிஞ்சு கார்த்திகே ரெண்டாவது கல்யாணம் மாதிரி அவங்கள பண்ணிடுவாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு அப்படின்னு ஒரு குட்டி தாட் இருக்கு. ஸோ பார்க்கலாம் என்னதான் ட்விஸ்ட் வச்சிருக்காங்க அங்க அப்படின்னு சொல்லி. பட் கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய சம்பவம் வந்து அப்கமிங்ல நடக்க இருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க, ஒரே வீட்டில் இருக்காங்க. இப்போ ஷூட் வந்து ஒரே வீட்டில் தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லும்போது கார்த்திக் கல்யாணம் பண்ணியிருந்தா தான் அவங்க இங்க வந்திருக்கணும். ரெண்டு பேரும் இப்படி ஒரு ஸ்டோரி எப்படி மூவ் பண்ண போறாங்க? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.